Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜயில் ரொம்பவே நல்லா போயிட்டுருக்க மகாநதி சீரியல் அப்கமிங் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் காத்துட்ருக்கு. இன்றைக்கி வந்த ப்ரமோ, இந்த பக்கம் ராகினி வந்து கிளம்பி ரெடி ஆயிட்டாங்க. இந்த சைட் வந்து நிவின்க்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு. என்ன உண்மை அப்படின்னா, இங்கே அஜய் ராகினியோட திருமணம் வந்து நடக்க போகுது அப்படின்ட்டு அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு போயும் போயும் யமுனா கிட்டேயாம்மா சொல்லுவ நீ அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு. ஏ யமுனா ஆல்ரெடி இந்த கல்யாணம் நடந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அக்கா வந்து பார்த்துக்குவா அவ வாழ்க்கையை அப்படின்ட்டு அவகிட்ட போய் சொன்னால் அவள் எப்படி குமரன்ட்ட சொல்லுவா? கண்டிப்பாக சொல்லவே மாட்டா. எனக்கு தெரிஞ்சு அவர் டைரெக்டாக வந்து விஜய்க்கே கால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு கால் பண்ணால் அங்கேருந்து விஜயும் காவேரியும் கிளம்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. இன்னொன்று என்னென்னா, மேரேஜ் நடக்கிற அதே சேம் கோவிலில் விஜய் காவேரியும் ஆல்ரெடி இருந்தாங்க. அந்த பிக்ஸுமே நம்ம பார்த்தோம். அவள் மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த இடத்துக்கு வராங்களா அப்படின்ற ஒரு விஷயம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த முறை மேரேஜ் நடந்துடும். மறுபடியும் நிறுத்தி இழுக்கிறதுக்கெலாம் சான்ஸ் கிடையாது. ஏன்னா வேறு எந்த வகையிலையும் இழுக்க மாட்டாங்க. மேரேஜ் நிறுத்துறதுக்கு இவங்க வந்தாலுமே இது என் பையனோட லைஃப், நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அன்பரசு அவர் வந்து சொல்லுவார். கண்டிப்பாக கொடைக்கானலில் ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஒரு வேளை மேரேஜ் முடிஞ்சு முடிஞ்சிட்டு கொடைக்கானல் போகிறாங்களோ, அந்த இடத்துல வந்து கோவிலில் இவங்க எல்லாரும் மீட் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் வருதா என்ன அப்படின்றது தெரியல. ஏன்னா காவேரியும் ஸ்வெட்டர்லேயே தான் வந்து இருந்தாங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட் பிக் பசுபதியோடு எடுத்துக்கிட்ட அந்த பிக்கு. நிவின் திருமணத்தை நிறுத்துறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்காரு. திருமணம் நிற்குமா இல்லை நடக்குமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லாஸ்ட் எபிசோடில் எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ட்ராக் நல்லா இருந்துச்சு. என்னென்னா, காவேரி வந்து பார்த்து பார்த்து விஜய்க்கு வந்து ஒரு ஒரு விஷயமும் செஞ்சுது. டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு குளிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பாவோட அந்த லுங்கி ஷர்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வந்து கொடுத்துட்டு டவல்லாம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல இது எங்கள் அப்பாவோடது அப்படின்னு சொல்லும்போது ஒரு முகம் சுளிப்பு கூட இல்லாமல் ஸ்மைலிங் ஃபேஸோட அந்த லுங்கியும் ஷர்ட்டையும் வாங்கிக்கிட்டது. அதே போல் அதை போட்டுட்டு வரும்போதே காவேரி லைட்டாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. எங்கள் அப்பாவோட ஷர்ட்டை பார்த்த உடனே எங்கள் அப்பா ஞாபகத்துக்கு வந்தார் அப்படின்ட்டு. ஆனால் அதை எதிர்பார்த்தேன், அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ரொம்ப கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது, அது மட்டும்தான் அப்படின்ன உடனே பரவாயில்ல ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுவாரா நம்ம ஹீரோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஸ்டார்டிங் அவரோட எபிசோட்ஸ் காட்டும்போது ரொம்பவே கெத்தாக என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர். கரெக்டாக சொல்லணுன்னா கொஞ்சம் திமிரு பிடிச்ச மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லணும். அந்த பசுபதியை எட்டி உதச்சு பால் எடுத்துகிட்டு வந்து நீட்டும் போது கூட கண்டுக்காமல் போகிறது அந்த மாதிரியெல்லாம் இருப்பார். அப்படி இருந்த கேரக்டர் அப்பா இப்படி மாறிட்டாரே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி கூட அந்த விளையாடிட்டே பேசுகிறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த சீன் பார்த்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.